அது இந்த ராஜ்குமார் வந்து ஜவ்வு மிட்டாய் வாட்ச் கட்டினாராம். இவங்க அப்பா வந்து தான் வாட்ச் வாங்கி கொடுத்தாராம். எனக்கே ஒரு யோசனையாக இருக்குங்க, நொங்கு வண்டி ஓட்டினவன், ஜவ்வு மிட்டாய் வாட்ச் கட்டினவனெல்லாம் எதுக்காக நீங்கள் மாப்பிள்ளையா ஏற்றுக்கிறீங்க? இப்போ கவிதா ஜவஹர் என்ன சொல்லணும்? பிறந்த உடனே எவன் புல்லட் ஓட்டுகிறானோ, பிறந்ததுமே எவன் பெரிய அறிவாளியாக இருக்கிறானோ அவனைத்தான் அப்படின்னு எந்த பெண்ணாவது சொல்லியிருக்கீங்களா? ஏன்னா ஆண்கள்னா உங்களுக்கு அவ்வளவு சுமாராக போச்சு. அந்த அம்மா பேசுது சார். அவங்க நிறைய ஆண்களை பற்றி குறைவாக பேசியிருக்காங்க. மாப்பிள்ளை அழைப்புன்றது ஒரு சடங்கு. இன்னும் சில சமூகங்களில் மாப்பிள்ளை காசி யாத்திரை போவார், மாமனார் போய் கெஞ்சி கூட்டிகிட்டு வரணும். அதுவும் அவர் கடன் வாங்க போயிருக்காருன்னு அர்த்தமா?